வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மணி 7:15 கிட்ட ஆகுது. இன்றைக்கி வந்து எங்கள் மாமனாருக்கு இன்றைக்கி தவசம். ஸோ நாங்கள் ஈஸ்ட் முகப்பேர் அங்கே போகிறோம். அங்கே தான் இருக்காங்க அவங்க. சூரி இப்போ எந்திரிச்சிருக்கான். அவனுக்கு வந்து டிஃபன் கொடுத்துட்டு குளிப்பாட்டிட்டு நாங்கள் சீக்கிரம், ஐயர் ஒரு 10 மணிக்கெல்லாம் வரேன்ட்டாரு. ஸோ சூரி இப்போ எந்திரிச்சிருக்கான். காலைல எந்திரிச்சோன்னா சூரி தண்ணி குடிப்பான். தண்ணி குடித்தா உடம்புக்கு கெட்டது. தெரியுங்களா உங்களுக்கு? தண்ணி குடித்தா உடம்புக்கு கெடுதல். நல்லதா கெட்டதா? நல்லதா கெட்டதா?
நல்லது.
கேட்டிங்களா? கெட்டதுன்றான். நல்லதா? குட் மார்னிங், வணக்கம் சொன்னியா சூரி? சரி, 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 வணக்கம் மட்டும் சொல்லு. கை தொல்லை ஒன்று.
வணக்கம்.
கை, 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 கை காமி, கை காமி. கொசு கடிச்சுதா என்ன? கொசுயா சார் நீ? ஆ, சரி, வணக்கம்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு.
டச் பண்ண வரான். ஆ.
இன்னைக்கு நாளைக்கு. இன்னைக்கு இட்லி காஃபி. என்ன இட்லி? இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, வாழைப்பழம், மாம்பழம், ஆப்பிள், கொத்தமல்லி.
ஆ, கொத்தமல்லி துண்ணுங்க. கொத்தமல்லி நான் லவ் பேர்டா
துண்ணுங்க. லவ் பேர்ட், love bird.
Love பேர்டான்னு கேட்குறேன்.
நீங்க லவ் பேர்ட்.
சூரி பாருங்க, எடுத்தோன்னா கேட்குறேன். நீங்கள் நான் வணக்கம், அப்பா அம்மா நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க இல்லையா?
நீங்க லவ் பேர்ட்.
நீங்கள் யாருனாச்சும் மற்றவங்கிட்ட நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். அம்மா அப்பா நல்லா இருக்கான்னு கேட்போமா? சூரி கேட்குறான் பாருங்க.
நீங்க லவ் பேர்ட்.
நான் லவ் பேர்ட். ஏ, தப்பு தப்பா பேசாத. லவ்டா பட்டான்றா.
Love bird.
தொலைஜை, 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 தொலைஜை. ரைட், ஓகே.
நீங்க புண்டை, கத்திரிக்காய், கோக்காய், பொட்டோட்டோ பூரி, பொட்டோட்டோ பூரி.
இப்போ எந்திரிச்சிருக்கான்.
வாழைக்காய்.
இனிமேல்ட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அங்கே பாரு, யூரின் பேக் ஃபுல்லாக இருக்கு. யூரின் பேக் ஃபுல்லாக இருக்குது. யூரின் எடுக்க நான் எடுக்கட்டா? நான் எடுக்கட்டா? நீ எடுக்க, நான் எடுக்கட்டா? பதில் சொல்லு, நீ எடுக்கவா நான் எடுக்கவா? அப்படியே இருக்குங்க. ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா, அது லாக் ஆயிடுச்சுன்னா நான் தான் எடுக்கணும். சரி, எடுத்துட்டு வர்றாரு.
ஏய்.
கொஞ்சம் தள்ளு, எடுக்கணும்.
பாபு கம்முடா.
என்ன கம்முடா? என்ன கம்முடா? ஏ! சரி, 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 சரி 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 சரி, லுங்கி ஒழுங்காக கட்டிக்கோ. லுங்கி கட்டலப்பா, சரியா கட்டியிருக்கியா? சரி சரி, ஓகே. சரி, எந்திரிச்சு உட்காரு, இது பண்ணலாம். நேற்று ஒரு கதை சொல்லியிருந்தேன், ஆச்சாரியன்ற கதை. அதை கேட்டு வடபழனியில் இருக்கிற சித்ரான்றவங்க, நாங்களும் ஆச்சாரி தானா, உங்களை எதனா ஹெல்ப் பண்ணால் கேட்க சொல்கிறீங்க. வடபழனியில் இருக்கிற சித்ராவுக்கு ஒரு ஹாய். சித்ரா ஹாய் சொல்லு.
ஐ சரி ராய்.
வடபழனியில் இருக்காங்க. உன்னை ரொம்ப பிடிக்குமா? சூர்யாவை பிடிக்காத யாருன்னா இருக்கீங்களா? சூர்யாவை பிடிக்காதவங்க யாருன்னா தான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூர்யா பிடிச்சவங்க இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூர்யா எனக்கு பிடிக்கும் சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் பேர் சூரிய சொல்லுவான், ஓகேவா? சொல்லு சொல்லு சூரி, உன்னை பிடிக்கும் பிடிக்காதுன்னு கேளு கேளு.
இன்னைக்கு
ம்
எனக்கு
ம் கேளு. அதுக்கு மேலே நான் கேட்க தெரியல. எனக்கு உங்களை எனக்கு பிடிக்குமா கேளு. உங்களை
இன்னைக்கு
என்ன பிடிக்குமா?
நான்
லவ்வா?
I love.
I love you. நீங்கள் இவன் லவ் பண்ணுறீங்களா? I love you. அது சரியாக சொல்ல தெரியல அவனுக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்குமா? அது அவனுக்கு வரல. நீங்கள் நான் லவ்வு. சரி, இன்னைக்கு கமெண்ட் பாக்ஸ் ஆன்ல வைக்கிறேன். சூர்யா பிடிச்சவங்கெல்லாம் I love you சூரியன்னு சொல்லுங்கள். யாரார் I love சொல்கிறாங்களோ எல்லாருமே நான் உங்கள் பேர் படித்து காட்டுறேன். நீங்கள் பேர் சொல்கிறியா?
ம்.
ஆ, சொல்ல சொல்லு. I love you சொல்ல சொல்லு. I love you சொல்ல சொல்லு.
I love சொல்லு.
ஆ, அதே மாதிரி சீனி பிரதர், உனக்கு சீனி மச்சான், அங்கே சீனி பிரதர்.
சின்ன மச்சான்.
ஆ, அப்புறம் Inos brother, Gayathri sister, Priya sister, நிறைய பேருங்க லைனாக சொல்லினே போகலாம். சூரிய மேலே அளவு கடந்து அன்பு வச்சுருக்கோங்களா. இப்போ நம்ம காயத்ரி சிஸ்டர் உன்னை ரொம்ப கேட்டாங்க, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க உன்னை.
ஆ
ஓகேவா?
ஆ.
ஓகே, இப்போ நான் கிளம்பிடுவேன். உனக்கு குளிப்பாட்டு அம்மாடி ஒரு குட்டி கதை.
பாபு டாண்டு டாண்டுனாக்கா.
ஓகே,
ம்.
ஒரு குட்டி கதை என்னென்னா, நான் ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் பேசுறதுக்கோசரம். நாய் எங்கேயோ குறைக்குதுங்க.
நான்
நாயா நிறையா. ஒரு காட்டில், நான் சொல்ல விட மாட்டான், சொல்ல விட மாட்டான். ஒரு காட்டில் ஒரு புலியும் கழுதையும் சண்டை போட்டுக்குது. இது கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஒரு புலியும் கழுதையும் சண்டை போட்டுக்குது. கழுதை சொல்லுது, புல் வந்து நீல கலரில் இருக்குது, ஆனால் புலி சொல்லுது இல்லை பச்சை கலரில் இருக்குது. கழுதை மட்டும் சொல்லு இல்லை புல் நீல கலரில் தான் இருக்குது. புலி சொல்லுது இல்லை பச்சை கலரில் தான் இருக்குது. ரெண்டுத்துக்கும் சண்டை, செம்ம சண்டை. நேராக போகிறாங்க, ஒரு ராஜா கிட்டே போகிறாங்க. காட்டுராஜா யார்? சிங்கம். சிங்கத்துக்கிட்ட ரெண்டு பேரும் போயிட்டு சொல்கிறாங்க, காட்டுராஜா எங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை, நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும். என்ன சொல்லுங்கள்? நான் சொல்கிறேன், யார்? கழுதை சொல்லுது, நான் சொல்கிறேன் புல் வந்து நீல கலரில் இருக்குது, ஆனால் புலி சொல்லுது புல் வந்து பச்சை கலரில் இருக்குது, புல் பச்சை கலரில் இருக்குது, நீங்களே சொல்லுங்கள், தீர்ப்பு கரெக்டாக சொல்லுங்கள் சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கு ராஜா சொல்லிச்சு, ஆமாம் ஆமாம் புல் நீல கலரில் தான் இருக்குது அப்படி சொன்னோன்னே கழுதைக்கு சந்தோஷம். பத்தியா நான் தான் கரெக்டாக சொன்னேன்ல சொல்லிட்டு வழியார பாட்டு பண்ண போதான், புல்லு கலரு நீளம், புல்லு கலரு நீளம், புல்லு கலருன்னு போயே போயிடுச்சான். இது தப்பாக சொன்னதால் ஒரு 3 மாதத்துக்கு புலி நீ வாயை தரக்கூடாது சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லிச்சான். ஸோ தீர்ப்பு சொன்னால் கழுதைக்கு சந்தோஷம், பாட்டு பண்ண போதான் புல்லு கலரு நீளம், புல்லு கலரு நீளம்ன்ட்டு. ஆனால் அந்த புலி கம்முன்னு இருந்துச்சான். கழுதை போனப்புறம் புலி கிடச்சி, என்ன ராஜா எப்படி சொல்லிட்டீங்க, புல்லு பச்சையாக தானே இருக்குது, அது எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், ஏன் உனக்கு இந்த தண்டனை கொடுத்தேன்னா ஒரு தகுதி இல்லாத ஆள்கிட்ட போயிட்டு நீ போயிட்டு சண்டை போடுறிய, ஒரு கழுதை, அந்த கழுதை கிட்ட போய் நீ சண்டை போடுறிய, நம்ம சண்டை போடால் நம்மளுக்கு தகுதியான ஆள்கிட்ட சண்டை போடணும், தகுதியாக இல்லாத ஒரு கழுதை கிட்ட போய் நீ சண்டை போட்டி, அதுதான் உனக்கு இந்த தண்டனை சொல்லிட்டு காட்டுராஜா சொல்லிச்சான். ஸோ சண்டை போட்டாலும் சரி, சமாதானமாக போனாலும் சரி, நல்லா பேசினாலும் சரி, நம்மளுக்கு தகுதியான ஆளுங்கிட்ட நம்ம உறவு வச்சுக்கினா அந்த உறவு சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி நாமளும் கீழ்த்தரமாக மதிக்கப்படுவோம்ன்றத இந்த கதையோட கருத்து. நல்லா இருக்குங்களா? திடீர்னு இந்த கதையை கேட்டேன், நல்லா இருந்துச்சு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ நாமளும் ஆளுங்க ஏற்ற மாதிரி பார்த்து பேசணும். நம்ம இருக்கிற இடம் பொறுத்தா மரியாதை நம்மளுக்கு. ஒரு பிஸ்லரி வாட்டர் பாட்டில் சரவணா ஸ்டோரில் 12 ரூபா, ஃபீனிக்ஸில் 60 ரூபா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் 250 ரூபா. பார்த்துங்க. ஓ, அந்த பாட்டிலையும் வேல்யூ அதே தான், அதில் தண்ணிக்கும் வேல்யூ தான். ஆனால் சரவணா ஸ்டோரில் 12 ரூபா, அதே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் 250 ரூபா. ஸோ நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து தான் நம்மளுக்கு மரியாதை மதிப்பு. நல்லா இருக்குங்களா இந்த ஸ்டோரி?
ஆ.
பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எப்படி ஆஃப் பண்ணுவேன்? ஆஃப் பண்ணு. ஏ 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 ஏ. இல்லையே இல்லையே.